Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஆதியாகமம் 15வது அதிகாரம் 1வது வசனம், அதன் கடைசி பகுதியில் எப்படியாய் சொல்லப்படுகிறது, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆமென். இன்னைக்கு கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாதே. அல்லேலூயா. ஒரு வேளை சில காரியங்களை குறித்து, சில தேவைகளை குறித்து, சில சூழ்நிலைகளை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் உரைக்கிறார். இந்த வசனத்துல கேடகம் என்று சொல்லி ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருக்கிறது. இந்த கேடகம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, யுத்த களத்துக்கு போகும்பொழுது எதிர்கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள அவர்கள் கேடகத்தை பயன்படுத்துவாங்களாம். இன்னைக்கும் பிசாசானவன், சத்ருவானவன் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பல ஆயுதங்களை, பல கன்னியாஸ்திரங்களை அவன் வீசுகிறவனாய், அவன் கொடுக்கிறவனாய் இருக்கிறான். அவைகள் மேற்கொள்ளாதவாறு கர்த்தர் நமக்கு மகா பெரிய பலனுமாய் இருந்து, கேடகமாய் இருந்து நம்மளை பாதுகாக்கவும் நம்மளை பலப்படுத்தவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீங்க. அவன் எய்யுகிற, அவன் வீசுகிற எந்த ஆயுதங்களும் எந்த அம்புகளும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பிசாசு எதனாலும் செய்யட்டும், சத்துருவானவன் எதனாலும் கொண்டு வரட்டும், கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது அது ஒன்றும் நம்மளை மேற்கொள்ளாது. அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். அல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிங்க. அப்படியே நீங்கள் விசுவாசிக்கிற போது அவர் உங்களுக்கு கேடகமாகவும் பலனுமாய் இருப்பாராக. ஆமென்.